உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mc Ravanan. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாசுகி இண்டிகாஸ். இன்னைக்கு சமூக வலைதளங்களில் யூடியூப், குரோம், நீங்கள் எதில் போய் கூகுளில், யூடியூப்பில், ட்விட்டரில் எதில் போய் தேடினாலும் பெரிதாக தேடப்படக்கூடியது, பெரிதாக பார்க்கக்கூடிய பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாசுகி. Who is Vasuki? யார் இந்த வாசுகி அப்படின்ற கேள்வி ரொம்ப பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் என்னன்னு பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டுலேருந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்காவில் கொலம்பியா பகுதியில் ஒரு சில எலும்பு துண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த எலும்பு துண்டு வந்து ஒரு முதலையோடது அப்படின்ட்டு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, முதல்ல கிளைம் பண்ணுறாங்க. அதற்கப்புறம் அதை அதனுடைய தொடர்ச்சியான ஆராய்ச்சியில் அது ஒரு மிகப்பெரிய பாம்பினத்தின் எலும்பு துண்டு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதனுடைய மிகப்பெரிய ஒரு பாம்பினுடைய முதுகு எலும்பு துண்டு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அந்த பாம்பு வந்து நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஐந்து அடி நீளம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. எப்போனா இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அது அதுக்கப்புறம் அந்த பாம்புக்கு ஒரு பெயர் வைக்கப்படுது. அதாவது இந்த பூமியில புதிதாக ஒரு உயிரினத்தையோ ஒரு தாவரத்தையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு படிம பொருளை ஒருத்தர் கண்டுபிடிச்சாருன்னா அதுக்கு அதற்கு பேர் வைக்கிறதுக்கு அவருக்கு உரிமை உண்டு. ஏற்கனவே இல்லாத ஒரு பொருளை அவர் கண்டுபிடிக்கும் பொழுது அதற்கான பெயர் வைப்பதற்கான உரிமை அவங்களுக்கு உண்டு. அப்படி அந்த வகையில கொலம்பியாவில் க கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பாம்பினுடைய பேர் டைட்டனோபோவா. இந்த டைட்டன் அப்படின்ற பேர் வந்து எதுனா கிரேக்க மெத்தாலஜியில் உள்ள ஒரு கடவுளினுடைய பெயர். அதாவது இது வந்து அங்கே உள்ள மத நம்பிக்கையை சார்ந்தது. அமெரிக்கா கொலம்பியா பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டதுனால அப்போ அந்த பேர் சொன்ன உடனே அங்கே தெரியணும் இது இங்கே உள்ளவங்களோட இது அப்படிங்கிற பேர் அடையாளம் தெரியணும் அப்படின்றதுக்காக அந்த கிரேக்க மெத்தாலஜியில் உள்ள கடவுளினுடைய பேர் டைட்டன்ற பேரை எடுத்து போவோன்ற பேரை சேர்த்து டைட்டனோ போவோ அப்படின்ற மாதிரி அந்த பாம்புக்கு பேர் வச்சிருக்காங்க. இதுதான் இந்த க க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த மாதம் வரை இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாம்பு அப்படின்ற பட்டத்தை சுமந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, இப்போ அதுக்கப்புறம் என்ன, இப்போ இதுல வாசுகின்ற பேர் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குஜராத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு குஜராத் கட்ஸ் பகுதியில் உள்ள நிலக்கரி சுரங்கத்தில் சில எலும்பு துண்டுகள் கிடைக்கி, இருபத்தி ஏழு பீஸா சில எலும்பு துண்டுகள் கிடைக்கி. அப்போ அந்த எலும்பு துண்டு வந்து ஒன்னோட ஒன்று தொடர்புடையதாக இருக்குது. அப்போ இதை வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்க. இதை முதல்ல ஒன்று மியூசியத்தில் கொண்டு வச்சிடுறாங்க. ஏன்னா அந்த காலகட்டங்களில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டங்களில் உலகத்தில் பல பகுதிகளில் சில ராட்சச முதலைகளினுடைய எலும்பு துண்டு கிடைச்சிது. அப்போ இதுவும் ஒரு முதலையோட எலும்பு துண்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை சாதாரணமாக தூக்கி மியூசியத்தில் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அதில் பெருசாக ஆராய்ச்சி இன்ட்ரெஸ்ட் எதுவும் இல்லை. அப்புறம் அதனுடைய ஆராய்ச்சியும் சிறு சிறு பாகங்களாக போய்கிட்டு தான் இருந்துச்சு. அப்போ அதனுடைய தொடர்ச்சியான ஆராய்ச்சியில் இது வந்து ஒரு மிகப்பெரிய பாம்பினுடைய எலும்பு துண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுறாங்க. எப்போன்னா கடந்த மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூ நான்காவது மாதம் அதை வந்து ஒரு மிகப்பெரிய பாம்பு, பாம்பினுடைய எலும்பு துண்டு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இது ஒரு மிகப்பெரிய முதலையின் எலும்பு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணவங்க இரண்டாயிரத்தி ப இருபத்தி நான்காம் ஆண்டு இது ஒரு மிகப்பெரிய பாம்பினுடைய எலும்பு துண்டு, முதுகெலும்பு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த பாம்பு வந்து நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பது அடி இருக்கலாம், இதனுடைய எடை ஏறக்குறைய ஒரு டன் ஆயிரம் கிலோ வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு தீர்வுக்கு வர்றாங்க. இந்த உலகத்திலே மிகப்பெரிய பாம்பு இதுதான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி கிளைம் பண்ணி முடிக்கிறாங்க. அப்போ இது இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்டது பாம்பு, இது இந்தியாவில் இந்தியாவில் வாழ்ந்த உயிரினம் அப்படின்றதுனால இந்த இந்தியா மெத்தாலஜி சம்பந்தமாக இதற்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்ற ஒரு தீர்வுக்கு வந்து வாசுகி இண்டிகாஸ் அப்படின்ற ஒரு பேரை வைக்கிறாங்க. வாசுகி இண்டிகாஸ், இண்டிகாஸ்ன்றது இந்தியாவினுடைய பேர், இது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் இந்த வாசுகி, இந்த வாசுகின்ற பேர் தான் பலரும் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் விமர்சனத்துக்கும் அந்த பேர் உள்ளாகுது, பலரும் வந்து ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்த வாசுகின்ற பேர் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சிவனுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்புக்கு பேர் தான் வாசுகி. அப்போ இந்த வாசுகி அந்த பாம்புக்குன்னே தனியாக சில கதைகள் உண்டு, சில வரலாறுகள் உண்டு. இந்த வாசுகி வந்து நாற்பத்தி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததா கிளைம் பண்றாங்க யாரு? தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். நாற்பத்தி ஏழு. அதற்கப்புறம் இந்த வாசுகி பாம்பு வந்து இதனுடைய வரலாறு புறா புராண காலத்து வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசிப முனிவர் கத்ரு இவங்க இரண்டு பேருக்கும் பிறந்த முதல் குழந்தை தான் இந்த வாசுகி மனைவி. இவங்களுக்கு மொத்தம் ஆயிரம் குழந்தைகள் இருப்பதாக வரலா புராண கதைகள் உண்டு. அதுல முதல் குழந்தை தான் வாசுகி. வாசுகியை தொடர்ந்து ஆதிசேஷன், கார்கோடகன், காளிங்கன், தட்சன் இப்படி பல புராண காலத்து பாம்புகள் பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த பாம்புகளுக்கெல்லாம் மூத்ததா எல்லா பாம்புக்கும் முன்னோடியாக அரசனாக இருந்தது இந்த வாசுகி பாம்பு தான். இந்த பாம்பு தான் சிவனுடைய கழுத்துல இருக்கிறதா நம்ம ஹிந்து புராணங்கள் சொல்லுது. கடவுள் விஷ்ணு, அதாவது இந்து மெத்தாலஜி படி சிவன் வந்து அழிக்கும் கடவுள், பிரம்மா படைக்கும் கடவுள், விஷ்ணு வந்து காக்கும் கடவுள். சம்சாரம் போனா சகலமும் போச்சு அப்படின்ற மாதிரி விஷ்ணுவினுடைய மனைவி லட்சுமி அவரை பிரிகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு முனிவருடைய சாபத்தினால. அப்போ அவரு தன்னுடைய மனைவியை பிரிஞ்சதுனால தன்னுடைய நிலை இழந்து காணப்படுற சூழ்நிலையில அப்போ இப்படியே நீடிச்சதுன்னா, விஷ்ணுவுடைய நிலை இப்படியே நீடிச்சதுன்னா இந்த உலகம் அழிவை நோக்கி சந்திக்க நேரிடும். அதனால இதற்கான ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவர்களும், இந்திரர்கள், பிரம்மா, விஷ்ணு, எல்லா பிரம்மா சிவன் எல்லாரும் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்போ பாற்கடலை கடைவோம், பாற்கடலை கடைஞ்சி லட்சுமி தேவியை மீண்டும் கொண்டு விஷ்ணு கிட்ட சேர்த்துருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அந்த பாற்கடலை கடைய கடைவதற்கு மத்தாக மேருமலையும் கயிறாக இந்த வாசுகி பாம்பும் பயன்பட்டதாக ஒரு வரலாறு உண்டு. சரி, இதுதான் அந்த பாம்பா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம முடிவுக்கு வர முடியாது. அதாவது வாசுகி அப்படின்ற பேரை சொன்னா அது பாம்புகளின் அரசன், இந்து புராணத்துல அது சிவனுடைய கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு, அந்த பாம்புக்குன்னு தனித்துவமா சில வரலாறுகள் இருக்கு அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த பாம்புக்கு அந்த வாசுகின்ற பேரை வச்சிருக்காங்களே தவிர்த்து இதுதான் வாசுகி பாம்பு அப்படின்றது கிடையாது.
அதனால யாரும் தயவு செய்து இதுதான் வாசுகி பாம்பு, சிவனுடைய கழுத்துல இருந்த பாம்பு செத்து போச்சா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் சமூக வலைதளங்களில் கேட்டு குழப்பம் வேண்டாம். பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் தேவையற்ற குழப்பமான செய்திகள்லாம் போட வேண்டாம். சிவனோட கழுத்துல இருந்த பாம்பு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் முற்றிலும் போய் தயவு செஞ்சு அதை யாரும் நம்ப வேண்டாம். ஆனால் இந்து மெத்தாலஜியில் இருக்கிற வாசுகின்ற பாம்பினுடைய பெயரை இந்த பாம்புக்கு வச்சிருக்காங்க. அதற்கு காரணம் இந்தியாவினுடைய புராண காலத்து பெயர் அந்த பா இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை வச்சிருக்கிறாங்க. அதை அது அதனால நடந்த நன்மை என்னன்னா, வாசுகி who is Vasuki அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாரும் வெளிநாடுகள்லையும் சரி எல்லா நாடுகளையும் அதை தேடுது, தேடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. அதனால நம்மளுடைய புராண கதைகள் வெளியில தெரிய வருது. ஸோ அதற்கு நம்ம பேர் வச்சவங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.